இங்கே ஒருத்தி வர சிக்கன் எடுக்க வரா.
இது என்னது?
அது இல்லை, ஒன்றும் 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 இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை. சும்மா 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 சும்மா
காட்டு.
ம்
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னு.
குவான்டிட்டி அதிகம் தான்ப்பா. சரியா? குவான்டிட்டி ரொம்ப அதிகம் தான்.
ம்
சரியா?
என்ன இங்க சிக்கன் இருக்கு?
ஆமாம், சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா?
வா.
ம்
சரியா?
இது என்னது?
சாப்பிடு.
இது
ம்
அப்ப என்னப்பா?
இங்கே பாருங்க,
ரிவரா? என்ன ரிவரா?
பயிர் இருக்கு. சரியா?
ம்
அப்புறம் என்ன இருக்குன்னா இது க கத்திரிக்காய்
கத்திரிக்காவா?
கத்திரிக்காய் இருக்கு.
கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க.
சரியா? இது இருக்குது.
சிக்கன் பிரியாணிக்கு கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன தயிர் இருக்கு. சரியா?
தயிரை ஊற்றிடுங்க கிணத்துல.
இது நூற்றி இருபது ரூபா.
நான் கொடுத்தேன்.
இன்னொன்று ஸ்வீட் இருக்குது. இன்னொன்று ஸ்வீட்
ஸ்வீட் வேறையா?
ஸ்வீட் இது
உனக்கு வேணுமாம்மா? இந்த அங்கே பித்தருக்கு வேணுமா? ஆ ஆ அப்படியா? என்ன அல்வா? இனியா கொடுங்க கொஞ்சம் வந்து.
பிரெட் அல்வா நினைக்கிறேன்.
இனியாக்கு ஸ்வீட்னா போதுமே. அங்கே இருங்க.
பிரெட் அல்வா ம் செம்ம டேஸ்ட் வா.
ஆ பிரெட் அல்வாவா? இன்னும் கொஞ்சம் கொடுங்க. சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா?
எடுத்து பாரு, எடுத்து பாரு.
ஆ எனக்கு வேணும்.
ஸ்வீட் தான்ப்பா, இப்போ ஸ்வீட் தான்ப்பா.
ஓகே, எனக்கு வேண்டாம்.
நாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா?
இனியா கொடுங்க கொஞ்சம். நீ வெயிட்.
ஏ நாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா?
இனியா கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க, ரொம்ப வேண்டாம்.
எப்படா சாப்பிடணும்?
கொஞ்சமாக சாப்பிடணுமா?
நம்ம சாப்பிடவா?
ஆ இந்த வர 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 இனியாக்கு நீ சாப்பிடுமா?
நான் ஏ காட்டு வீடியோவ.
வலிக்கு வலிக்கு
ம்
எடுக்கலாம்.
சூப்பராக இருக்கா?
இருக்கா?
இது சாப்பிடலாமா? பிரியாணி, ரிவர், ரைத்தா,
பிரியாணி,
பிரியாணி,
ம்
ரிவர்,
ரைத்தா,
ரைத்தா, கத்திரிக்காய், பட்டாவா.
பிரேக் இருக்கா?
ம் சாப்பிடு.
எஸ் இருக்கா? இந்த குவான்டிட்டி அதிகம். மற்றதில் இவ்வளோ குவான்டிட்டி இருக்காது.
குவான்டிட்டி அதிகமாக இருக்குன்னு.
ஆமாம்,
இது
சிக்கன்
சிக்கனா? எலும்பு.
எலும்பை தனியாக வச்சுட்டு சிக்கனை மட்டும் சாப்பிடுமா?
எங்க எலும்பு எங்க எப்படி வைக்கணும்? ஏ எலும்பு இது. அப்பா, இது எலும்பு இல்லப்பா.
எலும்பை தனியாகவே.
ஓரமாச்சு
எங்க வைக்கணும்?
ஓரமாச்சு.
ம்
எனக்கும் தாங்கலை, எனக்கும் பசிக்கல, நானும் சாப்பிடல.
ம் உனக்கு வேணுமோம்மா? என் தங்க பெத்தாருக்கு வேணுமோ? ஆ, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கணுமா? கொடுப்போம்.
அம்மா ரிவர் சாப்பிடலாமா?
காரமாக இருக்கா? காரமாக இருக்கா?
சரி சாப்பிடு, சாப்பிட்டு பாரு.
தொடாத.
காரமா இருந்தா தண்ணி குடிக்கலாமா?
ம்
ம்
காரமே இல்லை.
இல்லையா? பெப்பர் போட்டோம். என்ன பெப்பர் போட்டோம்? இருக்கா? யாரும் இருக்கா?
இல்ல.
இருக்கு. அது மூஞ்சி தெரியுது. ம் என் முன்னாடி நான் பெப்பர் போட்டேன் ஆக்சுவலாக. அவன் என் முன்னாடி பெப்பர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டான்.
போடவே இல்லை பெப்பர்.
நல்லா இருக்கா ஸ்வேதா? ம் பிரியாணி எதெல்லாம் நல்லா இருக்கு? எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது? ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கா? எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கா? அதெல்லாம் நீ திங்கவே இல்லையே. கத்திரிக்காய் சாப்பிட்டியா நீ?
ஆமா, இப்பதான் சாப்பிட்டேன்.
எப்போ சாப்பிட்ட? சரி சாப்பிடு. பஸ் நீங்கள் பிரியாணி திங்களா பஸ்?
குவான்டிட்டி எப்படி அதிகமாக இருக்குன்ட்டானுங்க ஆக்சுவலாக. சரியா? அது வா அதே அது ரெண்டு வாங்கல ஆக்சுவலாக.
ஆ, அவள் இவ்வளோ காலம் சாப்பிட மாட்டான்.
ரெண்டு வாங்க எனக்கு ஆசை தான், எனக்கு ஆசை.
ம்
ரெண்டு வாங்கி ரொம்ப அதிகமாக இவ்வளோ.
வீடு காரமே இல்லைம்மா. அப்பா காரம் இருக்கு சொல்ற.
அப்போ நீ எதுக்கு தண்ணி கேட்க?
இது மட்டும் காரமே.
இந்தா.
மூஞ்சிலே தெரியுது அது காரமாக இருக்குன்ட்டு.
போதுமா?
இன்னும் கொஞ்சம். எப்பா இந்த பிரியாணி சாப்பிடணும்.
ஓ
சாப்பிடலன்னா நான் நான் உனக்கு சேரவே மாட்டேன். கூடு.
ஆமா, சாப்பிட வரேன்.
காரமா இருக்கா?
ம் ம்
காரமா இருக்கா? காரமே இல்லை.
அது கரெக்டாக இருக்கு.
ஆ
அது கரெக்டாக இருக்கு.
சரி சாப்பிடுமா ஸ்பீடா.
காரமே இல்லை.
சார் கரெக்டாக இருக்கும்.
ம்
ரொம்ப காரம் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, அதிகமாகவும் இல்லை, கரெக்டாக இருக்கு. பிரியாணி டேஸ்ட் தெரியல, இந்த பிரியாணி டேஸ்ட் தெரியல, அதுதான்
ஆ இங்கே அவக்கு கொடுக்கால ஒரு டே டேஸ்ட் பாருங்கள்.
இதான்
இப்படி அப்பாவுக்கு ஒரு வாய் கூட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கட்டும்.
கட் பண்ணுவோம், வீடியோ கட் பண்ணுவோம்.
அப்போ முட்டை உள்ள வச்சு தட்டா
வேணாம், ப்ளீஸ் சாப்பிடு. இது கட் பண்ணு, இது கட் பண்ணு.
ம்
ஆமாம், சூப்பர், இன்னும் சூப்பர்.
ம்
டேஸ்ட் கரெக்ட் தான், அது இல்லை, நீட்டாக இருக்கும்.
அப்படியா? சரி, அப்போ ஹரி பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ம் இனியாக்கு எப்போ பிரியாணி கொடுக்கலாம்? என் தங்க பித்தாருக்கு.
இனியாக்கு கொடு.
ஆ முட்டை லைட்டாக கொடு, ஒரு சின்ன பிட்டு கொடு.
இதான் சின்ன பிட்டு.
கடையில் உள்ள முட்டை கொடுக்கலாமான்னு தெரியல. போதணுமா? அம்மா பேர தரேனுமா உனக்கு?
ஏ சிக்கன் சிக்கன் சிக்கன்.
நிறைய சாப்பிடு, சரியா?
ம்
நல்லா சாப்பிட ஆரம்பிச்சு உண்மையை
ஆ பிரியாணி குவான்டிட்டி அதிகமாக இருக்குன்னு நீங்களும் சாப்பிட்டு ஸ்வேதாவும் சாப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப அதிகம் அதோட.
அப்படி இருக்கும்னா ரெண்டு பேரும் பெரிய ஆளுக்கு ரெண்டு பேரும் சாப்பிட முடியாது, சின்ன பிள்ளைக்கு பெரிய ஆள் ஒன்று.
ஆமாம், ஆனால் இல்லை, இப்போ இல்லைப்பா, இன்னொரு வாங்கிருந்து வச்சுக்கோயேன், இன்னொரு பிரியாணி வாங்கி இல்லை வாங்கியிருந்தா எனக்கு இன்னைக்கு சம வேட்டை.
ஆ ம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ம்
நூறுரூவாய் நூறு ரூபாய் வாங்கியிருந்தோம்னா சம வேட்டை இன்னைக்கு.
ம் தயிர் ஊற்றி கொடுங்க.
அதுதான் சொல்லியா சிக்கன் தருமா, சிக்கன் தருமா, சிக்கன் தருமா. சரி, அங்கே
ம் இனியா நினைக்கா எல்லாரும் சிக்கனை திங்க சிரிக்கா. அட்டையை கொடுத்ததுக்கே சிரிக்கா.
என்னடாச்சு?
என்ன
கண்ணில் பதுக்குது.
வாய் ஒரு.
என்னம்மா ஆனந்த கண்ணீரா? கண்ணு கலங்கிருக்கு, என்னாச்சு? ம்
இது நல்லா தரோம்.
பிரியாணி காரமா?
நானும் கூட்டிட்டேன் ப்ளீஸ். நானும் ஒன்று கூட்டி தந்தேனே.
ஏன் குழப்பம்? ஏ ரைஸ் நல்லாக்கா? நீ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் சாப்பிட்லானுமா? இந்தா. அதெல்லாம் வாயில் வைக்கக்கூடாது, அதை வாயில் வைக்கக்கூடாது. இந்தா.
நான் பெத்தாவை சாப்பிட போறேன்.
ம் ஓகே.